வணக்கம் சாத்தியா. சார். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எனக்கு கொஞ்சம் தலைவலி ஆகிடுச்சு இன்னைக்கு ஃபுல்லாக, ஏன்னு தெரில, பயங்கர தலைவலி பெயினாக இருந்துச்சு. ஒரு மாத்திரை போட்டுன்னு ஒரு ஒன் ஹவர் அப்படியே தூங்கிட்டேன். கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தி, வீட்டில் ஒய்ஃப் உடம்பு சரியில்லை, எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது, வெளியே போக வேண்டியதாக இருக்குது. ஒரு ப்ரோக்ராம் வேறு பேசிட்டு வந்திருக்கேன் நான். இங்கே பக்கத்தில் ஒரு கூடுவாஞ்சேரிக்கிட்ட அது வேறு போயிட்டு வந்தேன். அது என்ன ப்ரோக்ராம் சொல்கிறேன். ஒரு பிரதர் எனக்கு காலைல சொல்லியிருந்தார், பிரதர் இது மாதிரி ப்ரோக்ராம் செட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் சொல்கிறாதீங்க, சொன்னால் அது கேன்சல் ஆகிடுனாங்க. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. இனிமேல்ட்டு நான் சொல்ல மாட்டேன், அந்த ப்ரோக்ராம் முடிச்சப்பறம் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஆ தம்பி கூப்பிட்டா மாதிரி தான் கேட்டு பார்த்தேன். ஆ காசூரே காயா ஆ ஆ தோசை தோசை சரி சரி ஓகே. ஆ அதான் தோசை. மணி ஆறு முக்கா, ஏழு மணி ஆச்சுன்னா அவனுக்கு தோசை தரணும். தோசைனா இட்லினாச்சும். சரி, வீட்டில் மாவு இருக்குது, வீட்டில் மாவு இருக்குது, சாம்பார் இருக்குது. அவர் மூணு தோசை நாலு தோசை சுட்டு குத்துற வேலை முடிஞ்சிடும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் ஒய்ஃபும் ஒரு படம் பார்த்தோம் டிவியில், நெட்ஃப்ளிக்ஸை பிரைம் ஸ்டாரில் எதுன்னு பார்த்தோம். ஏற்கனவே அந்த படத்தில் பார்த்தேன், எனக்கு வேறு சரியாக புரியல, ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ராயன், நம்ம தனுஷ் சார் படம். நான் வந்து இந்த தேட்டரில் பார்த்தேன், உதயம் தேட்டரில். ஒன்றுமே சவுண்டு கச்ச கச்சகன்னு கேட்டுச்சு. அஞ்சாறு வாட்டி கரண்ட்டு போயிடுச்சு, கண்டினியூட்டே இல்லை. கரண்ட்டு போனால் உடனே வரணும் இல்லையா, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் கரண்ட் வந்துச்சு. அப்போ எனக்கு படம் கொஞ்சம் ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு, பிடிக்கவே இல்லை. என்னடா இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, சவுண்டும் கேட்க மாட்டேங்குச்சு. இப்போ பார்த்தேன் நானும் ஒய்ஃபும் சாயங்காலம், சூப்பராக இருந்துச்சு படம். இந்த நான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு படம். அதாவது பணம்னா கூட பிறந்த யாராக இருந்தாலும் சரி கொலையும் பண்ணுவாங்க, பணம்னா கொலையும் பண்ணுவாங்கன்றது இந்த படம் பார்த்து கற்றுக்கினேன். இவ அண்ணங்காரன் எவ்வளோ தான் பாசமாக தம்பி மேலே இருந்தாலும் சரி, இல்லாட்டி கூட பிறந்தவங்க இருந்தாலும் சரி, அவங்கள பின்னாடி குத்துவாங்க இல்லையா, இதுதான் உலகம். அந்த ராயன் படம் பார்த்தேன், அதுன்னு தெரிஞ்சுக்கணும். நடக்கிறதுன்னு அதெல்லாம் காமிக்கிறாங்க இல்லைன்னு சொல்லுங்கள். அப்படிதான் நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, சொல்லாதெல்லாம் முன்னாடி கூட்டின்னு உட்கார வச்சதும் சரி, போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னதும் சரி, நம்ம கூட பிறந்த ரத்தம் நினைக்கிறோம், ஆனால் அவங்க அப்படி நினைக்கிறது கிடையாது. சொத்துக்காக இந்த காலத்தில் யாருனாலும் எப்போனாலும் யாருனாலும் கொலை பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த படம் நீங்கள் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஓகே, தம்பிக்கு தோசை எடுத்துன்னு போய் தரலாமா? உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் நைட்டுக்கு? இன்றைக்கி காலையில் வந்து நான் பொங்கல், இன்ஸ்டன்ட் பொங்கல், இன்ஸ்டன்ட் சாம்பார் பண்ணேன். நல்லா இருக்குங்களா? பாருங்கள், பார்க்காதவங்க. ஆறா மத்தியானம் வந்து என்ன பண்ணேன்? ஆ சூப்பராக சிம்பிளாக ஒரு ரசம் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் தொக்கு வச்சேன். எங்கள் ஒய்ஃப் அந்த இருமல், சளி, ஜலதோஷம்லாம் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல, வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. ரைட், அதுவும் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. நைட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கஞ்சி மாதிரி. மா நைட்டு பார்த்து கஞ்சி தீடியா நைட்டு நைட்டு சரி. அப்புறம் நைட்டு அந்த தோசை தான். என் ஒய்ஃபுக்கு வந்து அந்த கொஞ்சோண்டு சாப்பாடு நல்லா பிசைஞ்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு இருந்தால் சாப்பிட்ருவாங்க. சுடு தண்ணி ஊற்றணும். ஓ my God, என்னடா பனியோட நிற்கணும்னு பார்க்காதீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்கள் வீட்டு நான் உங்கள் வீட்டு அண்ணனாவோ இல்லாட்டி அப்பாவாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்காக தான் இருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, நான் நீங்கள் யூடியூப்பில் வரீங்க, இத்தனை பேர் உங்களை பார்க்குறாங்க, இப்போ டீசெண்டாக நீட்டாக தலையெல்லாம் சீவின்னு வரக்கூடாதா, பவுடர் வச்சுன்னு வரக்கூடாதான்னு. நம்மளாம் சிம்பிளாக வீட்டில் எப்படி இருக்குமோ அதே தான் காமிச்சிடுறது. நம்ம நேச்சுரல் வீடியோ, எடிட்டிங் கிடையாது, மியூசிக் கிடையாது. பின்னாடி காக்கா கத்தனை கூட கேட்கும், பக்கத்து வீட்டில் டிவி போட்டால் கூட கேட்கும். கேட்குதுங்களா? சூ மறுபடியும் கூப்பிட்றான், இருங்க நான் கேட்டு வரேன். தம்பிக்கு ஒரு மூணு தோசை, நாலு தோசை நாலு தோசை வச்சிருவேன். ஏன்னா அவனு ஊட்டுறப்போ நான் ரெண்டாய் தெரியாத்தனமாக பேசி நேற்று வச்சிருவேன். அதுக்கு தான். ஓகே, லைட் போட மாட்டேன். அப்புறம் ஒரு சின்ன விஷயம், ஒரு நிமிஷம், நான் ஏதோ சொல்ல வர மறந்துடுறேன். அப்புறம் என்னுடைய நண்பர் மணி, மிமிக்ரி மணின்றவர், ஏதோ ஒன்று இருக்குது சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சன் மேரேஜுக்கெல்லாம் வந்திருக்காரு, அந்த வீடியோலாம் போட்டிருக்காரு. அப்போ நான் வந்து நடுவில் வீடியோ கொஞ்ச நாள் போடாமல் இருந்தேன். கொஞ்சம் ஒர்க்கு, பையனோட மேரேஜில் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தேன். நடுவில் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்துச்சுன்ட்டு அப்போ அவரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். அந்த வீடியோஸ் வந்து ஏதோ ஒன்று இருக்குது, அது இப்போ டைப் பண்ணி பாருங்களேன். நான் மிமிக்ரி மணி, அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்தை, குட்டி குழந்தை, ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அந்த பொம்பளை குழந்தை, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த குழந்தைய. மூணு பேர் சேர்ந்து அழகாக சின்ன சின்ன வீடியோஸ் விளாக்ஸ் எல்லாம் போடுறாங்க. நீங்கள் பாருங்கள், ஏதோ ஒன்று இருக்குது. அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. முடிஞ்சால் அதில் ஒரு வீடியோ எடுத்து நான் வந்து லிங்க் தரேன். நான் என்ன சொல்லுவாங்க, டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். Okay, thank you.
ஒரு மூணு தோசை சுட்டேன், இன்னொரு தோசை எக்ஸ்ட்ரா சுட்டேன். எண்ணெயே தேவையில்லை, ஆனால் சூப்பராக ஒரு தோசைலாம். இங்கே பாருங்கள், தம்பி ஒரு மூணு தோசை, ஒன்று ரெண்டு மூணு சுட்டாச்சு. இன்னொரு தோசை சுட்டு எடுத்துன்னு போயிட்டான்னா அவனை ஊட்டிட்டா ஒரு இடம் முடிஞ்சிடும். ஆனால் இந்த கடாயி முந்நூறுரூவா என்னமோ தான். ஐயோ முந்நூறுரூவா என்னமோ தான். நல்லா இருக்கு, எண்ணெயே தேவையில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ಒಂದು ಎರಡು ಒಂದು ಎರಡು
சரி ஓகே
ಅತನ
சரி பரணி பைக்கிங் ஜாம்ஸ்.
ಒಂದು ಎರಡು
நாலு தோசை, ஒன்று ரெண்டு மூணு.
ಕೈ ಕಪ್ಪು ಪಲ್ಲ ಪಲ್ಲ.
புது கப் பல பழகிருச்சியா.
ಆ
சாம்பார் சொக்கோசி ஆந்திரிசா.
ಆ
இந்த இருமல் பயமாக இருக்கு
ಯಾ ಜಾಲಿ
எனக்கு. இருமல் வந்தால் இவனுக்கு ஜாலியாக. நான் உடம்பு சரியில்லாம் பார்த்துட்டேன்னா யார் பார்த்துக்கிறது? இந்த மலேசியா ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு நாள் போனேன், குளிக்கவே இல்லை.
ಲಬ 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 ನಾನು
ஆ உடம்பு தம்பி திருவத்தூர்லேருந்து வந்து உடம்பு ஒரு வாட்டி துவச்சி கொடுத்தான்.
ಬಾಬು ತಮ್ಮಿ ತಮ್ಮಿ ನಕ್ಕ ತೊಣ್ಣು ನಕ್ಕ
ஆ சூர்யா வந்து தம்பி நான் பாலா பாலா உடம்பு துவச்சான்னா ஒரு நாள் வந்து ஆ ஆறு நாள் ஒரு நாள் ஒரு நாள் உடம்பு துவச்சான். அதுவும் நான் வந்துட்டேன். என் ஒய்ஃப் கொஞ்சம் மூஞ்சி கிஞ்சி கழுவிக்கிட்டு சாப்பாடு அப்புறம் டிஃபன் தந்தேன்னாங்க.
ಮೇಚು ಮೇಚ వంట బాబు బాబు మేచ వంట
எங்கேயும் போக முடியாதுங்க என்னால், சத்தியமாக எங்கேயும் மெசேஜ் வந்து போச்சு, எங்கேயும் போக முடியாது. ஹவுஸ் லாக்குன்னாங்க இல்லையா, ஒரு தொடப்ப கட்டை உயர் தெ தெருவெல்லாம் எங்கே போயிருக்கலாம், கடைசியில் மூளை வந்து நிற்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் எங்கே போனாலும். இப்போ கேமரா வேறு இருக்குது, நம்ம சீனு பிரதர் கேமரா தந்தார். என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் பார்த்துனே இருப்பேன். இவன் குளிப்பாட்டினா பிடிங்கி நிற்கணும் டியூப் பண்ணிச்சுன்னா நான் இங்கே இருக்க சேலம் இங்கெல்லாம் ஈரோடு எங்கன்னா போயிருந்தா கூட ஒரு நைட்டு ஏறி காலைல வந்துடுவேன். நான் இருக்கிறது மலேசியா, எதனா ஆச்சுன்னா வரவும் முடியாது என்னால், அது ஒரு பிரச்சனை. இங்கே ஒரு பிரதர்கிட்ட சொல்லிட்டு போவேன், அந்த இது பண்ணுன்ட்டு, அந்த டியூப் பண்ணுன்ட்டு.
ఇబ్బి బిన్ని మూడ్ಲಿ కూడ్లి బిన్ని మూడ్లి
தொடி தொடியா குழியா?
బిన్ని మూడ్లి
சரி ஓகே ஓகே இந்தாங்க
కొన్నిన
பாருங்க, தராம சாப்பிட்டான் பாருங்க. பேச்சு பேச்சு பேசினே
అయ్యో చూస్తప్పు
பேசினே.
ఊటి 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 போடு ஊட்டி போடு இந்த கை ஊட்டி போடு.
இங்கே இருக்கிறவங்கிட்ட சொல்லிட்டு போனால் கூட கொஞ்சம் பார்த்துங்க, டியூப் பிடிங்கிச்சுன்னா போகணும் சரி பண்ணுவாங்க. சரியான சமயத்தில் வரமாட்டாங்க.
பாபு பெண்ணு மோல்லு பாபு
அது மாதிரி இங்கே வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு வாட்டி கடைசி நேரத்தில் வந்து இங்கே பதினஞ்சாயிரரூவா காலையில் வந்து பார்த்துக்கிறது, காலைல வந்து பத்து மணி வருவாங்க ஒரு சிஸ்டரு. அவங்களுக்கு நான் வந்து டிஃபன் வாங்கி தரணும், அப்புறம் காஃபி தரணும். அப்புறம் மத்தியானம் ஒரு மணிக்கு அவங்க போயிடுவாங்க. அவங்க கூட்டின்னு போயிட்டு எங்கே விடணும், அவங்க இந்த விஜயநகர் வரைக்கும் விடணும். மறுபடியும் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. மறுபடியும் நான் போயிட்டு அந்த அம்மாவை கூட்டின்னு வரணும். கொஞ்ச நேரம் எங்கள் அப்பா கூட இருப்பாங்க. சாயங்காலம் ஆறு மணி நேரம் கிளம்பி போடுவாங்க. அவங்களும் மாதம் பதினஞ்சாயிரரூவா. இப்படி தான் எங்கள் வேலை செய்யணும். அதுக்கு நானே செஞ்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டேன்.
ஐநூறு ஐநூறு பாபு.
அப்போ எங்கள் அப் அப்போ எங்கள் அப்பாவோட பென்ஷன் வந்துருந்துச்சு ஒரு பதினஞ்சாயிரரூவா. ஆ
தொன்னுங்க வாங்க வாங்க தொன்னுங்க.
ம் ரைட் ஓகே. ம்
பை பை மக்காத பா தோசைக்கா பா பா தோசைக்கா தந்தி தொன்னுங்க செவன தொன்னுங்க முருக்கா சாமி தொன்னுக்க கண்ணு தோ சாமி தொன்னுங்க அம்பல்ல தொன்னுங்க
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும்
உன்னை சாந்திய கைய சாந்திய கை தம்பா பண்ணி பண்ணி
வேன் பொங்கல் சாம்பார் இல்லை படி ஃப்ரீ கரை தாராளங்க ஒத்துருவாய் திக்கு கரை ஃபுர்னா அங்கே சார் தாட சார் தாராளங்க வைப்பேன் சொல்ல டிஃபன் கரைனே தாட இங்கு சார் ஃபுல்லு சொட்டியா இங்கு சார்.
ஆ தட்ட புண்ணா பாபு கீழ் தட்டு காலு கொட்டு
ஆ ரைட் ஃபுல்லு சார். சாம்பார் ஏன் இங்கே பாருங்க சாம்பார் இந்த நாலு தோசைக்கு இந்த சாம்பார் பத்தாதா? இவ்வளோ சாம்பார் ஊற்றிருக்கேன் பாருங்க. அது கேட்குறான் பத்துமா பத்தாதான், ஏன் தண்ணியாக வர இருக்குன்னு கேட்குறான். எங்கள் அப்பா இல்லாத குறை இவன் தீர்க்கிறான். எங்கள் அப்பாவுக்கு நல்லா சுட சுட நான் வாங்கி தருவேன். அப்போ எதனா ஒரு குறை சொல்லுவார். சேரவங்க தான் அந்த கஷ்டம் தெரியும், துண்டுவங்க அந்த கஷ்டம் தெரியாது.
பைய தட்டு
யார் மூத்தி ஒழுங்கு கோன்
பைய தட்டு
யார் அப்பா தட்டு வரான்.
அப்பா
அப்போ வந்து பென்ஷன் வந்து பதினஞ்சாயிரம் எங்கள் அப்பாவுக்கு வந்து இருந்துச்சு. அதில் வச்சு அவர் ஹோட்டல் வாங்கி தர்றது, அப்புறம் மாத்திரை மருந்து வாங்கி தர்றது.
என்ன கப்பா கால தட்டு
சூர்யாவும் சூர்யாவும் நான் பார்த்துருந்தேன் அந்த ஒரு பதினஞ்சாயிரரூவாவில். அவர் செத்தே போயிட்டார். செத்த மறுநாளே அந்த பென்ஷன் பதினஞ்சாயிரரூவா கட் பண்ணிட்டாங்க. இப்போ இவன் என்ன பண்ணுறது? நான் ஏதோ போடுறேன். நான் பெருசாக ஒன்றும் படிக்கலை. படிச்சிருந்தாலும் ஒரு எக்ஸ்பர்ட் கம்பெனியில் தான் வேலைக்கு போனேன். பிகாம் தான் படிச்சுட்டு இப்போ நான் வேலைக்கு போக முடியுமா என்னால்? ஆனால் போவேன். எனக்கு எக்ஸ்பர்ட் எல்லா வேலையும் தெரியும். இந்த லேக் இஷ்யூ பண்ணுறதுலேருந்து, ஃபேப்ரிக் ரிசீவ் பண்ணுறதுலேருந்து, ஃபேப்ரிக் செக்கிங். ஆக்சுவலாக நான் ஃபேப்ரிக் மேனேஜர். என்னென்ன fabric quality, forties into forties, two forties into twenties, அந்த அந்த எல்லாம் பாப்ளின், ரயான் எல்லா ஃபேப்ரிக்கும் நான் கரெக்டாக பார்ப்பேன். செக்கிங் இன்ஸ்பெக்டர் தான் நான். இருந்தாலும் வேலைக்கு போயிட்டேன்னா எனக்கு லீவ் தர மாட்டாங்க. இவன் எதனா ஆச்சுன்னா வர முடியாது. இவனாலேயே கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் லைஃப் இப்படியே போயிடுச்சு. இதுவும் கடந்து போகணுமாங்க. ஆனால் முப்பது வருஷமாக கடந்து போயிட்டு இருக்கோம் சொல்லுங்கள். இப்போ இவனுக்குன்னு வருமானம் எதுன்னா, இந்த நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா கிடைக்கும். யூடியூப்பில் கொஞ்சம் காசு வருது, ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் எதனா வருது. அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போகிற வரைக்கும் நான் ராஜா. எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போகிறதில்ல, இப்போ நான் கூஜா.
பாபு ஜட்டு
இவ்வளோ சாம்பார் இருக்குது தட்டு நிறைய.
முள்ளு முள்ளு
நீங்கள் கொஞ்சம் வச்சு பாருங்கள். ஒரு ஆளை ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு அப்ராக்சிமேட்டாக சென்னையில் எவ்வளோ செலவாகும்? சாப்பாடு, டிஃபன் கிஃபன் அவங்கள பார்த்துக்கிறது இல்லைங்க, எவ்வளோ செலவாகும் சொல்லுங்கள். நானும் என் லைஃப்பை பார்க்கணும் இல்லையா ஃப்யூச்சரில். சூரியோட ஆசீர்வாதம், நான் நல்லா இருக்கேன். ஆசீர்வாதம் பண்ணு. எனக்கு பண்ணுறா அவங்களுக்கு அந்த சொல்லதெல்லாம் உண்மை பாருங்களேன். பார்க்கறது வேற, பார்த்துக்கிறது வேற. நீங்கள் பாருங்கள், சொல்லதெல்லாம் உண்மை எபிசோட் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று பார்க்காதவங்க பாருங்கள். என் நிலமை என்னன்னு தெரியும். அப்போது இவனை கேட்பாங்க யார் வேணும்ன்ட்டு. பாபு எதுக்கு? பாத்ரூம் கழுவு. ஞாபகம் இருக்கா? யார்கிட்ட சொன்னேன்?
உச்ச ராணி
என்னது? நடுவர் பேர் என்ன?
உச்ச ராணி ஆ
நடுவர் பேர் என்ன? நடுவர் நடுவர் ஒரு அவங்க பேசுனாங்களே, வீடு வாங்க தோசை சாப்பிடுங்கன்னு சொன்னேன். சுதா.
சுந்தா
ஆமாம், லைஃப்பில் எது சிலது மறக்க முடியாது.
உச்ச ராணினா சே
நம்பிக்கை துரோகம்னுவாங்க இல்லையா, முதுகில் குத்துறது என் லைஃப்பில் ரொம்ப நடந்திருக்கு.
வத்தமத்தியா
உங்கள் லைஃப் நடந்திருக்கா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பி நீங்கள் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக முதுகில் நச்சுக்கு நச்சுக்குன்னு குத்துவாங்க.
சுத்தா ராணி
அது நிறையவே நடந்திருக்கு. துரோகத்தின் உச்சம்னுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கானே, ஒரு பாவம் பார்த்து ஒரு ஒரு ஃபோன் பண்ணி, சரி பேசு,
சதிக்க சதிக்க சுத்தா ராணி சதிக்க.
ஒரு ஃபோன் பண்ணி எப்படா இருக்க, என்ன பண்ணுற, நான் மலேசியா போகிறேன்னு எத்தனை பேர் ஃபோன் பண்ணாங்க கேளுங்க இவருக்கு. பாலாஜி மட்டும் வந்து போனானா?
ஆ மத்தியம்மா காலை
ஓ, மனிஷ் அம்மா, மனிஷ் அம்மா ஃபோன் பண்ணாங்க.
மன்னிச்சம்மா காலை
மனிஷ் அம்மா ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அவங்களாம் கூட பிறக்காதவங்க, கூட பிறக்காதவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. சரி விடுங்க, பேசினா கோவம் தான் வரும்.
காலை மன்னிச்சம்மா காலை பாபு.
ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கான், எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கான். யாருக்கு என்ன கூலி தரணுமோ கண்டிப்பாக தருவான். ஓகே, பாய் போடு.
பாய் போட்ட கிழமை.
Good night. பொட்டு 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 மரண்டேன், பொட்டு மரண்டேன்.
குன்னை
ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. Good night.
குன்னை நாலு பக்கம் பார்க்க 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 அயலோட்டு.
நாளை.